ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும்படை என்கின்ற வல்லுமுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது ஆணவமின்றி பணிவுடன் நடத்தலே ஆற்றலாளரின் ஆற்றல் என்பதால் அதுவே பகைமையை மாற்றுகின்ற படையாக சான்றோர்க்கு அமைவதாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு என்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் தமிழ் கேள்வி செந்தில்வேல் எழுதிய இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் இங்கே ஆரம்பத்தில் அனைவரையும் கௌரவத்திருக்கின்ற அண்ணன் கெளரா ராஜசேகரன் அவர்களே தமிழ் கேள்வியை செந்தில்வேலுக்காக இந்த நல்ல ஒரு அரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற எங்களுடைய அண்ணன் மயிலை வேலு அவர்களே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கருணாநன் அவர்களே இளைஞனுடைய அமைப்பாளர் என்னுடைய அன்பு சகோதரர் ராஜா அன்பழகன் அவர்களே நிறைவாக நன்றியாட்ட இருக்கின்ற ஜெய் கணேஷ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடியாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் டி அண்ணன் அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சரன் மைதின்கான் அவர்களுக்கும் நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் அப்துல்லா அவர்களுக்கும் எங்களது சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் டாக்டர் எழிலன் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் திராவிட சொந்தங்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதல் எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் சர்பெட்டி தியாகராயர் அரங்கத்தில் நடைபெறுகின்ற பொருத்தமான ஒரு நிகழ்வு வெளியிட வேண்டியவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு புத்தகமாகத்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் பார்க்கின்றோம் கலைஞர் டூ பாயிண்ட் ஓ என்கின்ற அளவில் இன்றைக்கு ஆட்சி நடைபெறுகின்றது அதில் திராவிடம் டூ பாயிண்ட் ஓ என்கின்ற புத்தகத்தை எங்களுடைய தலைவர் டூ பாயிண்ட் ஓ வெளியிட நாங்கள் அதை பெற்றிருக்கிறோம் என்பதுதான் எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏன் இவர் பொருத்தமானவராக இருக்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி ஃபாசிசம் என்று வரும்போது இன்றைக்கி எப்படிலாம் ஓட விடுறாரு அப்படிங்கிற நீங்கள் பார்க்கலாம் அவருடைய பேச்சாக இருந்தாலும் தன்னுடைய செயலாக இருந்தாலும் சரி அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் என்கின்ற அந்த பெருமை அவர் பேசின அடுத்த நிமிஷம் மூச்சை முட்டை ஓடி உன் தலையை தலையணை எடுப்பேன் அப்படிங்கிறான் அவர் கண்டுக்கவே இல்லை ஒரே ஒரு கொசுவர்த்தி சூழல் ஃபோட்டோ மட்டும் போட்டுட்டு அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டார் சில பேருக்கு சென்ஸோட பேசினாங்க நம்ம அவங்களுக்கு திரும்பி பதிலடி கொடுக்கலாம் நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தானே ஆனால் எனக்கு விட்டுருங்க நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் நமக்கு நிறைய வேலை இருக்குது நமக்கு நமக்கு நீதி கட்சி தந்த கொள்கை இருக்கின்றது முத்தவங்க கலைஞர் நம்மளை வளர்த்து எடுத்த அந்த வழி இருக்கின்றது இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பாதையை அமைக்கிறார் அந்த பாதையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது இது மேலே வந்தால்தான் கண்டுக்காதீங்க விட்டுட்டு போயிட்டே இருங்க அப்படி தான் எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் சரி நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சரோட இன்றைக்கி கூட பார்த்துருக்கலாம் நீங்கள் அறிவு திருவிழா அப்படின்னு நடத்தார் எங்கள் வள்ளுவர் கோட்டத்திலேயும் அந்த அறிவு திருவிழா நடத்துகிறார் முற்போக்கு வியாதிகள்லாம் வரவழைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக கண்காட்சி நடத்தார் அது வெறும்னா பார்வையமாக விட்டுட்டு வந்தோம் நம்ம அந்த பார்வை பார்த்த பார்வை என்பது பகுத்தறிவு பார்வையாக மாற்றி காட்டக்கூடிய மிகப்பெரிய திறமை நம்முடைய துணை முதல் அமைச்சர் இருக்கிறது என்பதை அவர் நிரூபித்து காமிச்சிருக்கிறார் பார்த்துருப்போம் எவ்வளோ அழகாக ஒவ்வொரு கருத்தாளர்களும் எப்படி அந்த கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள் வைக்கும்போது எங்கள் நடுப்பரையாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தார் ஒரு ஓரமாக அமர்ந்து அங்கே உட்கார்ந்து தான் துணை முதலமைச்சர் என்பதை மறந்து ஒரு இயக்கத்தினுடைய இளைஞனி செயலாளர் என்பதை மறந்து கருத்தாளர் மிக்க ஒரு கூட்டத்தை நான் உருவாக்குகிறேன் என்று ஓரமாக உட்கார்ந்து பார்த்தவர் நம்முடைய துணை முதலமைச்சராக ஆக அப்படிப்பட்ட அவர் இன்றைக்கி கலந்து கொண்டிருக்கின்றார் இன்றைக்கு இதுக்கான கதாநாயகன் என்று சொன்னால் என்னுடைய அன்பு சகோதரர் தமிழ் கேள்வி சிந்தில் தான் ஒரு ஊடகவியலாளராக ஒரு பத்திரிகையாளராக இன்றைக்கு என்னுடைய நண்பன் என்று சொல்வதை காட்டிலும் என்னுடைய சகோதரனாக இன்றைக்கு இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார் கருத்து என்று வரும்பொழுது இப்போ நம்ம நிறையா பேசிட்டு போயிடுறோம் பாதுகாப்பு இருக்குது என்ன வேணால் பேசலாம் பான்னு கௌரி லங்கேஷ்னு ஒரு பத்திரிகையாளர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது ரொம்ப கொஞ்சம் பேர் தான் வந்து அதை பற்றி எடுத்து பேசிட்டாங்க துணிஞ்சு அப்படி பேசின ஒரு சிலரில் ஒருவர் என்னுடைய அன்பு சகோதரர் இன்றைய கதாநாயகனாக நான் பார்க்கின்றேன் ஆக அப்படிப்பட்ட அவர் திமுகவுக்கு நண்பர் என்பதை சொல்வதை காட்டிலும் ஆர்எஸ்எஸுக்கு எதிரி என்று சொல்கிறது தான் சரியாக இருக்கும் ஆர்எஸ்எஸோட கருத்தோ அல்லதோட முகமே எங்கேயாச்சும் எட்டி பார்த்துச்சுன்னா முதல்ல போய் அதை அடித்து தடையை தட்டி உட்கார வைக்கக்கூடிய அவர் தான் அதற்கு அவர் கொடுத்த விலை என்பது அவர் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் வந்த விமர்சனங்கள் சொல்ல முடியாத விமர்சனங்கள் அதையெல்லாம் கடந்து வந்தபோது கூட இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருக்கான அந்த அணிந்துரையில் எழுதும்போது கூட அவர் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய வரலாற்றில் அது மிகப்பெரிய எதிரி எது என்று சொன்னால் அது மீது வைக்கப்படுகின்ற அவதூறுகள் தான் அந்த அவதூறுகளை எல்லாம் இன்றைக்கு தரவுகளோடு பொடி பொடியாக ஒரு புத்தகமாகத்தான் திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு என்கின்ற இந்த புத்தகம் நமக்கே ஏதாச்சும் சந்தேகம் தான் தயவுசெய்து எடுத்து ஒரு தடவை புரட்டி பாருங்கள் அதுக்கப்புறம் நீங்களுமே தமிழ் கேள்வி சிந்திலாக நீங்கள் மாறி போய்விடுவீர்கள் அந்த அளவுக்கு தரவுகள் இதில் இருக்கின்றது இது வெறும்ன தரவுகள் என்று வரும்பொழுது நாம் நம்முடைய கொள்கை எதிர்ப்பு என்ன செஞ்சாங்க அப்படின்னு சுட்டி காட்டதை காட்டிலும் நம்முடைய திராவிட இயக்கம் என்னென்ன சாதனைகள் செஞ்சுருக்கிறதுங்கிறது இதில் சேர்ந்தே வருகிறது அதனால தான் அவர் நம்முடைய தமிழ் கல்வி சிந்தியர்கள் இதில் போதெல்லாம் கடந்த கால ஆட்சியில் அம்மையார் என்னென்னலாம் பண்ணாங்க உதாரணத்துக்கு என்னுடைய பள்ளி கல்வித்துறை என்று வந்தால் அதில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கின்ற அந்த மிகப்பெரிய அந்த அரங்கத்தை கல்யாணத்துக்கு வாடகை கூட்டாங்க அதுதான் அவங்க செஞ்சாங்க அறிஞர் கலைஞர் பார்த்து பார்த்து கட்டிய தலைமைச் செயலகத்தை மருத்துவமனையாக மாற்றி போட்டாங்க சமச்சீர் கல்வியு கொண்டு வந்தது ஒட்டுமொத்தமாக அந்த அம்மையால் சிதைத்து வைத்தார்கள் நம்முடைய ஆட்சி காலத்தில் பணி நியமனமாக்கப்பட்டவர்கள்லாம் உங்களுக்கே தெரியும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்டிருக்கின்ற ஆசைகளை ஒரே கையெழுத்து வீட்டுக்கு அமைச்சு வச்சாங்க இப்படி நாம் என்னென்னலாம் செய்கிறோமோ அதெல்லாம் நமக்கு மீது இருக்கின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி மூலமாக ஒட்டுமொத்த பொதுமக்களும் இன்றைக்கு இன்னல்களுக்கு ஆளாகின்ற அளவுக்கு அன்றைக்கி அவர்கள் அதை செய்துவிட்டு போனார்கள் ஆனால் இன்றைக்கு நீங்கள் பாருங்கள் முத்தமிழர் கலைஞர் அவரே சொல்கிறார் ரொம்ப அழகாக முத்தமிழர் கலைஞர் பொறுத்தவரைக்கும் இலவச மின்சாரம் வழங்கியது முத்தமிழகர் கலைஞர் இன்றைக்கு அதில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு அந்த மின் இணைப்பை இலவசமாக தந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் என்பதை ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறார் சரி அது மட்டும் தானா சத்தான உணவு என்று முட்டையை கொடுத்தார் முத்தமிழிகர் கலைஞர் இன்றைக்கு காலை உணவு திட்டம் என்கிற திட்டத்தை ஒட்டுமொத்த இந்தியா மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கே எனக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு திட்டத்தை உருவாக்கிறார் நம்முடைய தலைவர் என்பதை அவர் எடுத்து சொல்கிறார் அரசு உடமையாக பேருந்த மாத்தி காட்டினார் கலைஞரவர்களான இன்றைக்கு நம்முடைய தலைவர் வெடியல் பயணம் என்கிற விதத்தில் இன்றைக்கு பல கோடி பயணங்களை நம்முடைய தாய்மார்கள்லாம் இன்றைக்கு மேற்கொள்கின்ற அளவுக்கு அந்த திட்டத்தை தீட்டித் தந்திருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார் இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சொல்கின்ற அதே வேளையில் தேர்தல் காலம் என்று வந்துவிட்டால் இப்போ இருக்க ஒன்றிய பாரதிய ஜனதா தில்லு திருள்ளுமுள்ள இறங்குவாங்கங்கிறதையும் அழகாக சொல்லியிருக்கிறார் தேர்தல் காலம் என்று வந்துச்சு அது வரைக்கும் அமைதியாக இருக்கும் திடீர்னு எஸ்ஐஆர் அப்படிம்பாங்க ஒவ்வொருத்தராக ஃபார்மை தூக்கிட்டு ஓடுறோம் இங்கேயும் அங்கேயும் ஓடுறோம் நம்ம அன்னைக்கு அதில் இருக்கின்ற எவ்வளோ பெரிய ஒரு சிக்கல்கள் இருக்கின்றது நடைமுறை சிக்கல் இருக்கின்றது என்பதெல்லாம் ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து சார் அதை நாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அருண் ஜோயல் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆணையரை பற்றி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அருண் ஜோயல் என்கக்கூடிய ஒரு ஆணையராக தேர்தல் ஆணையத்தில் ஒரு ஆணையராக இருந்தவர் எப்போ தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு நாலு நாளுக்கு முன்னாடி ராஜினாமா பண்ணிட்டு போற ஒன்றுமே சொல்ல நீ கணவுனா கிளம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டாங்க அப்போ எந்த மாதிரியான அழுத்தம் அவருக்கு தவறப்பட்டிருக்கும் என்பதை அவர் எடுத்து சொல்லுகிறார் ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமக்கு அரணாக இருக்கிறார் அதே நேரத்தில் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு ஒரு விழிப்புணர்வு நாம் ஒவ்வொருவருக்கும் இருந்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு புத்தகம் நாம் நமக்கு இன்றைக்கு தேவைப்படுவதாக இருக்கின்றது அதனால்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரே சொல்கிறார் கழகத்தின் இருந்து ஒரு அரணாக இருந்து அது எத்தனை நம் மீது ஒரு பாதித்தப்படக்கூடிய அது எந்த கருத்துக்களாக இருந்த பொய்யான கருத்துக்கள் எதுவாக அதையெல்லாம் அதெல்லாம் முறியடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக முதன்மையானவராக யார் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தம்பி தமிழ் செந்தில்வேல் தான் இருக்கிறார் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்து சொல்கிறார் ஆக இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கான ஒரு ரெஃபரன்ஸாக நம்ம வச்சுக்கணும் நம்ம ஸோ நம்ம காரில் போகும்போது அந்த புத்தகத்தை வச்சுக்கோங்க ஏதாச்சும் ஒன்றுனா பயணத்தில் போகும்போது நாலு பக்கத்தை படிங்க படிக்க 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 நம்ம என்ன அந்த ஆக இப்படியெல்லாம் நம்ம ஏமாற்றியிருக்கிறாங்கன்னா இப்படியெல்லாம் நம்ம மேலே அவதூற கொண்டு வந்திருக்காங்க அப்படி எண்ணம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்துவிடும் அது ஆக அதை நீங்கள் பார்த்து நாம் தெளிவோடு அடுத்தவனுக்கு பதிலடி கொடுப்பதற்கு நாமும் நான் சொன்னது போன்று நம்ம தமிழ் கல்வி செந்தில் வேளாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன் ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே இந்த அரங்கத்தை விட்டு போகும் பொழுது ஒரு புத்தகத்தை பெற்றோம் என்பது மட்டுமல்லாமல் இதை படித்து நானும் ஒரு புது மனிதனாக மாறியிருக்கேன் கொண்ட எண்ணத்தோடு நான் வெளியில் செல்ல வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் அதே போன்று நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரருக்கும் நன்றியையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் இவரை நெறியாளராகவே விட்டிருக்கலாம் இவரை தொட்டோம் நாம் கெட்டோம் என்று இப்போது புலம்பிக் கொண்டிருக்கிறார்களாம் சங்கிகள் சங்கிகளால் பழி தீர்க்கப்பட்ட பின் இவர் தொட